அதன் சம்பந்தமான தகவல்கள் வந்து நான் சேகரிக்கிறேன். அப்படி இருக்கும்போது இந்த ராமாயணம்ங்கிற காப்பியத்துக்கு சம்பந்தமா சமீபத்துல இந்த ராமாயணம்ங்கிற காப்பியத்துல லூஸ்லி பேஸ்ட் ஏதோ அதை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுத்துக்கிட்டு அதுல ராவணன் அப்படிங்கிற கதாபாத்திரத்துடைய பார்வையிலிருந்து ராவணன் அப்படிங்கிற ஒரு படம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிய வருது. நான் வந்து ஏஆர் ரஹ்மான் அவர்களோட மிகப்பெரிய ஃபேன் அப்படிங்கிறதுனால அவரும் இசை போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நான் பார்க்கிறேன். அதுல நான் ஒரு விஷயம் உணர்ந்தேன். அந்த ராமாயணம்ங்கிற காப்பியம்ல வந்து ஒரு சிக்கலான சூழ்நிலை உண்டு. ராவணன் அப்படிங்கிறவன் வந்து அப்படிங்கிற கதாபாத்திரம் வந்து இலங்கை வேந்தன். அந்த காப்பியத்துல பிரம்மனுடைய அருள் பெற்ற வீரன். அவ்வளோ பெரிய வீரனை, அவ்வளோ ஒரு உண்மையான அரசனை, அவனுக்கு இல்லாத ஒரு பெண்ணின் மீது அவனுக்கு வந்த வரம்பு மீறலான ஆசை சாச்சிருச்சு. ஒரு சின்ன உணர்வு தான் அது, ஆனா அவ்வளோ பெரிய வீரனை அந்த சின்ன உணர்வு சாச்சிருச்சு. இந்த சிக்கலான சூழ்நிலைய நம்ம வந்து இந்த படத்துலையும் சொல்லணும். அதை அவங்க கையாண்டிருக்கிற விதம், பாரதி எழுதின அக்னி குஞ்சொன்று கண்டேன், அதை ஆங்கொரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்று மூப்பென்றும் உண்டோ அப்படின்னு சொல்லி பாரதி எழுதியிருப்பாரு. முண்டாசு கவி பாரதி எழுதுனது வந்து சின்ன தீப்பொறி தான், அவ்வளோ பெரிய காட்டே எரிச்சிடும். சின்னது பெருசுங்கிறதெல்லாம் வந்து நீங்க பார்க்கக்கூடாது, அதால என்ன செய்ய முடியுங்கிறது தான் நீங்க பார்க்கணும் அப்படின்னு சொல்லி பாரதி சொன்ன அந்த விஷயத்த கவிஞர் வைரமுத்து அந்த படத்துல ராவணனோட கதாபாத்திரம் விக்ரம் அவர்கள் திரும்பி பார்ப்பாங்க, ஐஸ்வர்யா ராய் சீதையை பார்க்கறவங்க நிப்பாங்க. அப்போ அவர் எழுதுவாரு, கரு தேக்கு மர காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஒசரம் சிறுசுதான், சின்ன தீக்குச்சி விழுந்து எரியுதடி கரு தேக்கு மர காடு வெடிக்குதடின்னு அவர் எழுதுவார். இந்த இடத்துல நான் ஒண்ணு உணர்ந்தேன். பாரதியை பத்தியே ஒண்ணு சொல்லுவாங்க, பாலாக தேனாக தமிழை தந்து கொண்டிருந்த காலத்தில் தண்ணீராக பாமர மக்களுக்கும் தமிழை தந்தவன் பாரதின்னு சொல்லுவாங்க. இந்த நவீன இலக்கியம்னு நான் சொல்ற தமிழ் பாடல் வரிகள், தமிழ் திரைப்படங்கள், புது கவிதைகள் எல்லாம் தண்ணீராக பாரதி தந்த தமிழையே என்ன மாதிரி இளைஞர்களுக்கு பிடிக்கிற விதத்துல குளிர்பானங்களா, ஜூஸா, சாஃப்ட் ட்ரிங்க்ஸா கொடுக்கிற வேலையை தான் தமிழ் கவிஞர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு நான் உணர்ந்தேன். ஏன்னா அந்த இடத்துல பாலாக தேனாக கம்பர் எழுதின அந்த ராமாயணம், தண்ணீரா பாரதி எழுதின அந்த கவிதையோட இணைச்சி என்ன மாதிரி இளைஞர்களுக்கு இந்த ரெண்டு பெரிய விஷயத்தையும் கொண்டு வந்து சேர்க்கிறாங்கல்ல, அந்த இடத்துல தமிழ் என்னோட பொழுதுபோக்குல ஒரு அங்கம் வகிக்குது. தமிழ் என்னோட ரசனையில என்னோட ரசனையை பூர்த்தி செய்து பழைய இலக்கியங்கள் பத்தியும் எனக்கு கத்துக் கொடுக்குது. அப்போ வெறும் என்னோட பெற்றோர்களோட வீட்டுல நண்பர்களோட நான் பேசுற ஒரு மொழியா தாண்டி தமிழ் வந்து எனக்கு இன்பம் கொடுக்கும் இன்பத் தமிழா மாறுது. தமிழ் என் இதயத்துல ஒரு இடம் பிடிக்குது. நான் வந்து பதினாறு வயதான பருவத்தில் எல்லோருக்கும் படர்கின்ற காதல் அதிசயம் அப்படிங்கிற வரிகளை பதினாறு வயசுலேயே கேட்கும் போது தமிழ் வந்து என்னோட ரசனையை பூர்த்தி செய்யுது. நான் தேசிய அளவுல கூடைப்பந்து விளையாடக்கூடிய ஒரு மாணவன். நான் வந்து என்னோட மேட்சஸ்க்கெல்லாம் போறதுக்கு முன்னாடி என்னை உத்வேகப்படுத்துற விதத்துல, என்னை வந்து ஊக்கம் ஊட்டுற விதத்துல நான் பாடல்கள் கேட்பேன். அந்த மாதிரி ஒரு பாடல் எந்த கவிஞர் வாலி எழுதுறாரு, எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே அப்படிங்கிற ஒரு வரி.
இதுவே பாலா தேனா திருவள்ளுவர் எழுதின தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலி தரும். அதாவது உன்னுடைய மெய்யை வருத்தி, உன்னுடைய உடலை வருத்தி நீ செய்யக்கூடிய ஒவ்வொரு உழைப்புக்கும் தெய்வமே உனக்கு கொடுக்க வேணாம்னு நினைச்ச விஷயமா இருந்தாலும் அந்த உழைப்புக்கான கூலி தெய்வம் உனக்கு கொடுக்கும்னு திருவள்ளுவர் எழுதுறாருல்ல, அதை தான் என்ன மாதிரி நான் கூட பயந்துகிட்டு இருந்தேன், என்ன எல்லாரும் கைத்தறி கம்மியா வருது, நம்ம வேற இப்பதான் புதுசா பேசுறோமே அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல. ஆனா அந்த மாதிரி திருவள்ளுவர் திருவள்ளுவர் வந்து பாலா தேனா எழுதின தமிழை கூட என்ன மாதிரி இளைஞர்களுக்கு குளிர்பானமா கொடுக்கறது தான் கவிஞர் வாலி போன்ற கவிஞர்கள் எழுதுற எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமேங்கிற வரி. கடைசியா ஒரு விஷயத்த சொல்லி நான் முடிச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். எழுத்தாளர் ஜெயமோகன் வந்து ஒரு கல்லூரியில இலக்கியத்தின் முக்கியத்துவத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒரு மாணவன் திடீர்னு அந்த அரங்கத்துல எந்திரிச்சு நின்று, என்ன சார் இலக்கியம் இலக்கியம்னு பேசுறீங்க, இலக்கியம் வாழ்க்கைக்கு சோறு போடுமா சார் அப்படின்னு கேட்கிறான். அந்த அரங்கத்துல விசில் பறக்குது, எல்லாம் கை தட்டுறாங்க. இந்த சம்பவத்தை பதிவிட்டுறவங்க இப்படியே எழுதுறாங்க, எப்போ அந்த அரங்கத்துல எழுத்தாளர் திருப்பி பேசக்கூடிய அளவுக்கு சத்தம் குறைஞ்சிச்சோ ஒரு வினாடி கூட தாமதிக்காம எழுத்தாளர் ஜெயமோகன் பதில் சொல்றாரு, இலக்கியம் வாழ்க்கைக்கு சோறு போடாது, ஆனால் சோற்றால் மட்டுமே நிரப்ப முடியாத இடம் என ஒன்று உனக்குள் இருக்குமாயின் இலக்கியம் அதை நிரப்பும். இந்த சம்பவத்தை பத்தி படிக்கும்போது தான் எனக்கு புரிஞ்சிச்சு, நவீன தமிழ் இலக்கியம்னு நான் சொல்ற இந்த திரை இசை பாடல்கள், நான் வாசிக்கக்கூடிய தமிழ் புத்தகங்கள், சோறு வந்து என் வயிற்றுல இருக்கிற வெற்றிடத்தை நிரப்பினாலும் ஒரு இளைஞனா எனக்கு இருக்கக்கூடிய உணர்வுகள், நான் அனுபவிக்கக்கூடிய அனுபவங்கள், எனக்கு இருக்கக்கூடிய ரசனைகள், இதெல்லாம் பூர்த்தி செய்யறதுக்கு என்னுடைய இதயத்துல இருக்கிற வெற்றிடத்தை நிரப்புறதுனாலதான் தமிழ் என் இதயம் தொட்ட இன்பத்தமிழா இருக்குன்னு நான் உணர்ந்தேன். ஓகே, நீங்க நினைக்கலாம் நான் என்னடா தமிழ் மொழி விழால வந்து சினிமா பாட்டை பத்தி பேசிட்டு போயிட்டா நீங்க யாரும் சொல்லிடக்கூடாது. தமிழ் வந்து நம்ம முன்னோர்களே வந்து மூணா தான் பிரிச்சிருக்காங்க. முத்தமிழ் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா இயல்பா நம்ம பேசக்கூடிய இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ். இங்கெல்லாம் நீங்க வந்திருக்கீங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் கூட இந்த முத்தமிழையும் ரசிக்கக்கூடிய ரசனைகள் உண்டுன்னு எனக்கு தெரியும். உங்க எல்லாருக்கும் கூட தமிழ் மொழி உங்க இதயத்திலையும் இதயம் தொட்ட இன்பத்தமிழா வாழ்ந்துகிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். அதனால தொடர்ந்து தமிழ் பேசுவோம், தமிழ் வாசிப்போம், தமிழை நேசிப்போம். நன்றி.
டிஜிட்டல் கண்டுபிடிப்புகள் மற்றும் மேல்மானையை படித்துக் கொண்டிருக்கும் முகமது ஜாஃபிர் அவர்களுக்கு மிக்க நன்றி.
பிலால் அவர்கள் யாரையாவது பேச கூப்பிட்டால் எதற்கு கூப்பிட்டார் என்று இனிமேல் கேள்வியே எழாது என்று நினைக்கின்றேன். ரொம்ப இயல்பா அழகா ஒரு இளையருடைய தமிழ் ஆர்வம் ஆசை எப்படி இருக்கும் என்பதை படம் காட்டும் விதமாக மிக அழகாக பேசிவிட்டு சென்றிருக்கிறார் ஜாஃபிர். அவரை பார்க்கும்போது எனக்கு ஐபிஎல் நடக்கிறது தான் ஞாபகம் வருது. பதினஞ்சு வருஷமா கிரிக்கெட் விளையாடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு சரியான ஒரு விஷயம் கிடைக்காது. ஒரு உமறு புலவர் போன்ற ஒரு முன்னூறு பேர் உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு அவையிலே எடுத்த உடனே ஒருத்தவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு பெரிய வாய்ப்பு. அந்த வாய்ப்புக்கு மிகுந்த தகுதியானவன் நான் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு அருமையான பேச்சு.